எதிர்நீச்சல் சீரியல்ல ஆதி குணசேகரன் சொல்லி தான் நம்ம கரிகாலன் வந்து நம்ம ஞானத்தை ஏமாத்திருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஞானம் வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம கடையை ஓபன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, கடையில வந்து விளக்கு பத்திக்கிறாங்க. விளக்கு பத்தி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பூஜை பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு வண்டி சவுண்டு கேட்க, என்னடா வண்டி சவுண்டு கேட்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னால திரும்பி பார்த்தா போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. உடனே எதுக்கு இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே அதிர்ந்து போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து நம்ம ஞானத்திட்ட சண்டையும் போட ஆரம்பிக்கிறாங்க. ஏய், யார் கடையில யார் வந்து உட்கார்ந்து இருக்குது, உங்கள சரக்கு எல்லாமே ஆட்டையை போட்டு வந்த சரக்கு, நீ யாருமா அப்படி இப்படி நம்ம ஞானத்தை விசாரிக்க ஆரம்பிக்கிறோம். அது மட்டும் இல்லாம கரிகாலன் வந்து ஃப்ராடு பையன், இது எல்லாமே திருட்டு சரக்கு, எங்கேருந்து திருடிட்டு வந்த சரக்கு அப்படி சொல்றாங்க. நான் கரிகாலன் நம்பி எப்படி ஏமாந்துட்டு போயிட்டேனே அப்படி சொல்லி நம்ம ஞானம் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் சொல்றாங்க, நம்ம ஞானத்துக்கு புத்திமதி சொல்றாங்க, கரிகாலன் சரியான ஃப்ராடு, அவனை நம்பியா நீங்க இந்த மாதிரி கடை ஓபன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பொருள்லாம் வாங்கி போட்டீங்க, அவ்வளவுதான் காசு அவ போனது போனதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம ஞானம் வந்து இதெல்லாம் கேட்டு அதிர்ந்து போய் பயந்து போய் ரொம்பவே அழுதுட்டு இருக்காரு. மன கஷ்டத்துல இருக்காரு நம்ம ஞானம். இன்னொரு பக்கம்னா நம்ம விசாலாட்சி வந்து பசங்க எல்லாரும் வீட்டுல உள்ள பொண்ணுங்க பசங்க எல்லாருமே போனாங்களே, ஞானம் கடை ஓபன் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் வரலையே, என்ன ஆச்சா இருக்கும், என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதி குணசேகரன் கேட்கவும், நம்ம ஆதி குணசேகரன் சொல்றாரு, உங்க பையன் எல்லாம் வரல அப்படின்னா கண்டிப்பா அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருப்பாங்க, வேற எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, அவனை போலீஸ் தான் பிடிச்சிட்டு போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம விசாலாட்சி அரண்டு போகிறா. ஆனா வந்து இதெல்லாம் சொல்லி நம்ம ஞானத்தை வந்து பழி வாங்குறதுக்காண்டிதான் நம்ம ஆதி குணசேகரன் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. பெண்களும் சரி அவங்க தம்பிங்களும் சரி முன்னேறக்கூடாது அப்படிங்கறதுக்காண்டி நம்ம ஆதி குணசேகரன் அடுத்தடுத்த பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இது எல்லாமே யாரோட சூழ்ச்சி அப்படின்னா நம்ம ஆதி குணசேகரன் சூழ்ச்சி தான். சூழ்ச்சியெல்லாம் தெரியாம நம்ம ஞானம் விழுந்துட்டாப்ல, விவரம் இல்லாம நம்ம ஞானத்துக்கு அறிவு இல்லாம இப்படி ஞானம் இருக்கிறத பார்த்தா வருத்தம் தான் பட வேண்டியிருக்கு. என்ன செய்ய. இன்னொரு பக்கம் நம்ம ஞானம் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு ரொம்ப அழுதுட்டு, நான் இனி வீட்டை விட்டு வெளியே போறேன், எனக்கு எங்க போகட்டே தெரியல, நான் அப்படியே அந்த ஆள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே போக போறாரு. நம்ம ரேணுவை வந்து நம்ம ஞானம் கையை பிடிச்சு இழுத்து, ஏன் இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு கன்னத்துல ஒரு அற அறையிறாங்க. இதுக்கு தானே நான் படிச்சு படிச்சு சொன்னேன், யார்கிட்ட நீங்க காசு கொடுக்குறீங்க, என்ன தொழில் பண்ண போறீங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு வாட்டியும் நான் தான் உங்கள்கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருந்தேன், நீ என்ன கேள்வி கேட்கன்னு சொல்லிட்டு என்னைய பயங்கரமா திட்டுனீங்க. நான் சொன்னது எதுக்காண்டி இப்படிலாம் கேள்வி கேட்டேன் அப்படிங்கிறது இப்ப மட்டும் உங்க புத்தியில ஏறிச்சா அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம ரேணுகா வந்து பயங்கரமா நம்ம ஞானத்தை திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம பயங்கரமா அட்வைஸ் எல்லாம் பண்றாங்க. ஆனா நம்ம ஞானம் வந்து ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. பெண்களும் இதெல்லாம் பார்த்து ரொம்பவே உடஞ்சு போயிட்டா. ஏன்னா நம்ம ஞானத்துட்டு நிறைய காசு இருந்து லட்சக்கணக்குல காசு வச்சுட்டு இப்போ ஒரு காசு இல்லாம ஆண்டியா போய் நிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு தான் பெண்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. இவராட்டு முதல் ஸ்டெப் வச்சு முன்னேறிட்டா அதுக்கு அடுத்தடுத்து நம்மளும் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களா இருக்கட்டும், வீட்டுல இருக்க ஆண்களா இருக்கட்டும், எல்லாரும் அதான் நினைச்சாங்க. கடைசி முதல் ஸ்டெப்பே பாதாள ஸ்டெப்பா இருந்தோடனே பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பெண்கள் மட்டும் இல்லாம வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே கஷ்டத்துல இருக்காங்க. ஆனா ஆதி குணசேகர் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. என் முன்னால நீங்க வாழ்ந்து எப்படிதான் காட்ட போறீங்க, நானும் பாக்குறேன், உங்களை நான் வாழ விட்டாதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதி குணசேகரன் அடுத்தடுத்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இனி இதுக்கு அடுத்து நம்ம ரேணுகாவுக்கு, நம்ம நந்தினிக்கு, ஜனனிக்கெல்லாம் அடுத்தடுத்து ஆப்பு நம்ம ஆதி குணசேகரத்தை வச்சுட்டு தான் இருப்பாரு அப்படிங்கறது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதுல இருந்து பெண்கள் எப்படி மீண்டு வர போறாங்க, அடுத்து எப்படி ஆதி குணசேகரன் முன்னால வாழ்ந்து கட்ட போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எதிர்நீச்சல் சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.